அமெரிக்கால வந்து டையை கட்டிட்டு கோட்டை சுட்டப்பட்டுட்டு சண்டே வந்து உள்ளுக்குள்ளார தான் நடந்துட்டு இருக்கும். ஒரு கோட்டை சுட்டு போட்ட ஒரு பைப் சண்டை, ஒலாடி சண்டை. இன்னைக்கு வந்து எக்கானமியில பாத்தீங்கன்னா அமெரிக்கா இருக்கும் இடம் வேற, சீனா இருக்கும் இடம் வேற, ரஷ்யா வந்து ரொம்ப கம்மியா தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால ரஷ்யா வந்து அமெரிக்கா கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படின்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
இப்போ பில்கேட்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே நான் போனேன், பழகினேன், அவங்க கூப்பிட்டாங்க, ஒரு பார்ட்டி இருந்தது, அந்த பார்ட்டியில என்ன பண்ணாங்கன்னு எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது தான் அவரோட நிலைப்பாடா.
பட் அவரு வந்து எப்பவுமே சொன்னதுதான் செய்வாரு, ஆனா சொன்னதை செஞ்சிருவாரு.
வணக்கம் talkJUDGE. இன்று Donald Trump மற்றும் எலான் மஸ்க் ரெண்டு பேருக்கும் நடுவில் இந்த ப்ரோமான்ஸ் காணாம போயிடுச்சு. அவர் 277 மில்லியன் கொடுத்தார் எலான் மஸ்க்கு. அதுக்கப்புறம் போட்ட முதல்லாம் திரும்ப வந்துடுச்சு, போதும் இனிமே உன்னோட நட்புன்னு சொல்லி முடிச்சுட்டாரா, இல்ல இது ஒரு ஊழல் தானா அப்படிங்கிறதுக்கு நம்ம தினேஷோட பேச வந்திருக்கோம். தினேஷ் சொல்லுங்க, என்ன நடக்குது, என்ன பண்றாங்க இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்கிற போதே நான் முதல்ல ஃபேக் நியூஸோங்கிற மாதிரி போய் பார்த்தேன். என்ன விஷயம் அது?
வணக்கம். முக்கியமா வந்துட்டு இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் ஃபேக் நியூஸ் தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் செய்திகள் பற்றி வரும் விஷயத்தை மாத்திரம் பார்க்குறப்ப என்ன நடந்துச்சுன்னா, இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு சொல்லிட்டு போன 2 வாரத்துக்கு முன்னால் வந்து ஒரு புதிய பில் அறிமுகப்படுத்தியிருக்கு. அதாவது மசோதா தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த மசோதால வந்துட்டு என்ன பிரச்சனைனா, நிறைய கடன், வழக்கம் போல இந்த மசோதாக்கள், இந்த ஃபைனான்சியல் மசோதா வந்து பல வருஷமா அமெரிக்கால என்னன்னா அதிகமான கடன் வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ ட்ரம்ப் வந்து நிறைய விஷயம் வந்து அவரோட தேர்தல் அறிக்கையில வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாருன்னா, கடனை குறைப்போம், நம்ம வருவாயை வேற விதத்துல இம்ப்ரூவ் பண்ணலாம், டரிஃப் மூலியமா இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாலும் கூட, இப்போ ஒரு அவசர நிலையை என்ன பண்றாருன்னா, இதுல வந்து வரிகளை வந்து குறைக்கணும்னு சொன்னா கூட இந்த நாட்டை நடத்துவதற்கான கடனை வந்து அதிகமா வாங்கணும்னு சொல்றாரு. ஸோ அது வந்து ஒரு 5 ட்ரில்லியன் வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அவர் கொடுக்குற அந்த டாக்ஸ் கட்லாம் இருக்குன்னா, அந்த வரிக்கு வந்து அவர் வரி குறைப்பு செஞ்சாருன்னா அதுக்கான பணம் வந்து வேற எங்கேயாச்சும் இருந்து வரணும் இல்லைங்களா? அது எப்படின்னா கடன் வாங்கி நான் அது பண்றேன் அப்படின்னு சொல்றாரு, அதுக்கு டரிஃப் மூலியமா ஆக்கிறேன்னு சொல்றாரு. ஸோ அங்கதான் வந்து பேசிக்கான பிரச்சனை. மஸ்க் வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம ஏற்கனவே கடன் வாங்கிட்டு இருக்கோம், அது இந்த நான் ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணது முக்கியமான காரணமே வந்துட்டு அவர் வந்து நாட்டின் கடனை குறைப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ஆனா இந்த கடன் அதிகமாயிட்டே போகுது. இதே மாதிரி போச்சுன்னா அந்த கடனுக்கெல்லாம் வட்டியும் கட்டணும். ஸோ அமெரிக்காவோட ரேட்டிங் வந்து குறைஞ்சிட்டே இருக்கு, அதனால நம்ம கட்ட வேண்டிய வட்டியும் அதிகமா போயிட்டு இருக்கு. ஸோ கடன் அதிகமா போயிட்டு இருக்கு, அதனால வட்டி அதிகமா போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு விஷய சைக்கிள்ல மாட்டிக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நீங்க வந்து ட்ரம்ப் மஸ்க் அவங்களோட சண்டை அப்படின்னு இல்லாம பாத்தீங்கன்னா, அது ஒரு நியாயமான ஒரு எல்லா குடிமகனுக்கும் இருக்கக்கூடிய நல்ல கேள்வி. ஸோ அதை சொல்லி தான் பிரிஞ்சிருக்காரு. பட் அதை சொல்லி அவங்க எப்படி பிரிஞ்சாங்க அப்படிங்கிற பத்தி நம்ம பின்னர் பார்க்கலாம்.
இப்போ இந்தியாவில தான் நான் இந்த மாதிரி சண்டை எல்லாம் பார்த்திருக்கேன். அதாவது இந்திரா காந்தி காலத்துல இருந்து இல்ல பல்வேறு எல்லா காலகட்டத்திலையும் எல்லா நிலைகள்லயும் அகில இந்திய அளவுல தமிழ்நாடு அரசியல்ல தெலுங்கு பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கோம். சந்திரபாபு நாயுடு, நம்ம ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் சொல்லலாம். அமெரிக்கால நான் இந்த மாதிரி வந்ததுல இருந்து ரொம்ப பார்த்தது இல்லை. ஓரளவு சுமூகமா சண்டை போட்டுப்பாங்க, நாளைக்கே தோல்ல கை போட்டுப்பாங்க, செனட்ல இருக்கிற இதா இருக்கட்டும். இது வந்துட்டு இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? நான் பார்த்த மாதிரிதான் நீங்க பாக்குறீங்களா, இல்ல அமெரிக்கா கலாச்சாரமும் தமிழகத்தையும் இந்தியாவையும் பிரதிபலிக்குதா?
இது வந்து எப்படி சொல்றதுன்னா, நம்ம இந்தியால வந்துட்டு கொஞ்சம் வந்து என்னதான் சொன்னா மக்கள் வந்து வெள்ளத்தியான மக்கள், நம்ம அரசியல்வாதிகளையும் சேர்த்து தான் சொல்றேன். ஸோ அதனால சண்டைன்னு வந்தோம்னா இறங்கி வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு சண்டையை போட்டுறாங்க. பட் அமெரிக்கால வந்து டையை கட்டிட்டு கோட்டை சுடப்பட்டுட்டு சண்டை வந்து உள்ளுக்குள்ளார தான் நடந்துட்டு இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இன்னொரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். இப்போ வந்து கிளின்டன் காலத்துல வந்து கிளின்டனை வந்து விமர்சிச்ச அளவுக்கு வந்து யாருமே விமர்சிச்சதில்லை. நீங்க ஸ்டார் ரிப்போர்ட் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் இருக்கு. அது வந்து ஒரு மஞ்ச பத்திரிகையோட மோசமான ரிப்போர்ட். இன்னைக்கு வந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளுகிளுப்பான ஒரு பிரசிடென்ட்டை பத்தி இப்படி எல்லாம் கூட எழுதுவாங்களா அப்படிங்கிற நிலைமையில தான். அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. ஆனா ஒரு கண்ணியம்னு இருக்கு, ஒரு ஜட்ஜுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கு. அந்த கண்ணியத்தை காப்பாத்தி எழுதினாரா இல்ல. அவர் வந்து கிளின்டனை வந்து ஒழிச்சு கட்டியே தீரணும் அப்படின்னு அந்த ரிப்போர்ட் எழுதினாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு மஞ்ச பத்திரிகை தனமான விஷயங்கள்லாம் வந்துட்டு லக்கிலி வந்து இந்தியாவிலேயோ தமிழ்நாட்டிலயோ நடந்ததில்லை. ஸோ நீங்க வந்து இந்த வக்கரத்தனமான இல்ல மோசமான மஞ்சள் பத்திரிகை தரத்துக்கு தரம் தாழ்ந்து எழுதக்கூடிய விஷயங்களும் அமெரிக்காவில் நடந்திருக்கு. என்னன்னா நம்ம அதை தொடச்சு விட்டு போயிடுறோம், அது அவ்வளவு ஒன்றும் பாக்குறது இல்ல. பாரு எவ்வளவு நீட்டா வந்து ரெண்டு பேரும் வந்து கோட் சூட்டு மாட்டிட்டு ஒரு டிபேட் இதுல வந்து அருமையா வாசிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, நம்ம மாதிரி வந்து முட்டு சந்தில் நின்று பேசுறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது என்னன்னா இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு கோட்டு சுட்டு போட்ட ஒரு ஒரு பைப் சண்டை, கோலாடி சண்டை. ஸோ இது நடந்திருக்கு. ஸோ மஸ்கும் ட்ரம்பும் போடுறது வந்து இது முதல் இல்லை, இறுதியாகவும் இருக்க போறது இல்லை.
நல்லது, அருமையான பதில். அதாவது எப்பவுமே நான் எப்படி பாக்குறேன்னா, மஸ்க் வந்துட்டு ட்ரம்ப்பை வந்துட்டு ஒரு படி மேலதான் இருந்த மாதிரி எப்பவுமே தோணிட்டே இருந்தது. அந்த மாதிரிதான், அந்த மாதிரி பார்த்ததுனாலதான் ட்ரம்ப் வந்துட்டு இப்போ பயந்து போய் மஸ்க ஒதுக்குறாரா, இல்ல அவருக்கு வந்து ஒரு இதா இருக்கா, அச்சுறுத்தலா இருக்கா ட்ரம்ப்புக்கு?
இல்ல, அச்சுறுத்தல்னு சொல்ல முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 4 ஆண்டு பதவிக்காலம் முடிஞ்சு ரெண்டாவது 4 ஆண்டு தான். இதுக்கு மேல வந்து அவர் பிரசிடென்ட் நிற்கிறதுக்கு வந்து அரசியல் சாசனத்தில் அமெரிக்கால வழி இல்லை. ஸோ அவருக்கு அதனால ஆசை இருக்கா அப்படின்னு என்னால சொல்ல முடியல. ட்ரம்ப் ஜூனியர், அதாவது அவரோட மகனுக்கோ இல்ல ட்ரம்ப் ஜூனியரை விட அவரோட மருமகன் இவாங்கா ட்ரம்போட ஹஸ்பண்டுக்கோ இல்ல இவாங்காவுக்கோ கூட அந்த மாதிரி இது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா வந்து அதுக்கான சாத்தியங்கள் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரிப்பப்ளிகன் பார்ட்டியில வந்துட்டு அவங்களுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணி வர முடியுமான்னு தெரியல. எல்லாருமே இப்போதைக்கு ஜேடி வான்ஸ் தான் அடுத்த பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதாவது ஜிஓபில இருந்து. ஸோ அதனால அவருக்கு அப்படி எதுவும் அச்சுறுத்தல் இருக்கிறது இல்லை. அதுவும் இன்னும் ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா என்னைக்குமே அவர் அச்சுறுத்தல் கொடுத்து நடந்ததில்லை. அவர் என்னைக்குமே மற்றவங்கள தான் அச்சுறுத்திட்டு இருக்கிறது இருந்திருக்காரே ஒழிய மஸ்க் மாதிரி ஒரு ஆளை பார்த்து அவர் அச்சுறுத்த வேண்டிய சூழ்நிலையில அவர் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அவரோட ஈகோவோ அவருடைய ஸ்டேச்சரோ அதுக்கு இடம் கொடுக்காது. அப்படி பயமுறுத்தினாலும் அதை வந்து அவர் முதலிருந்து ஒழிச்சு கட்டியிருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். அப்படி அவருக்கு வந்து ஒரு சின்ன சந்தேகம் இருந்திருந்தா கூட மஸ்கை வளரவே விட்டிருக்க மாட்டாரு.
அப்படியா? நல்லது. இப்போ முக்கியமா இருக்கிற சில கான்ஸ்பிரசி தியரி, அதாவது இப்படியெல்லாம் இருக்குமான்னு நம்ப முடியாத சில ஹேஷங்கள் படி, கிசுகிசுக்கள் படி பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து என்ன சொல்றாங்க, ரஷ்யா வந்துட்டு என்ன சொல்லிடுச்சு, இனிமே நான் உங்களை பாதுகாக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு, அதனால எலான் மஸ்க் விலகி போயிட்டார், ட்ரம்ப் வந்து முழுமையா ரஷ்யா கிட்ட கிட்டத்தட்ட சரணாகதி ஆக போறார் அப்படின்னு எல்லாம் ஒரு பல்வேறு விதமான பூடகமான விஷயங்கள்ல இது வருது. இதெல்லாம் நீங்க பாக்குறீங்களா? இந்த மாதிரி எல்லாம் நிஜமாவே இருக்குமா? இதெல்லாம் எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு? எவ்வளவு தூரம் உண்மையா இருக்கக்கூடிய சாத்தியங்கள் என்ன?
இந்த ரஷ்யா அமெரிக்கா அப்படிங்கிற இந்த கோல்டு வார் சமயத்தில் இந்த மெக்கார்த்திசம் இருக்கிறது இருந்தப்ப ஒரு இந்த காமெடி ஒன்று போயிட்டு இருக்கு. ஏதோ ரஷ்யாவுக்கு ஏதோ எக்ஸ்ட்ராடினரி பவரா இருக்கிற மாதிரியும் அவங்க வந்து அமெரிக்கா வந்து கண்ட்ரோல் பண்ற மாதிரியும் ஒரு இருக்கு. அதே மாதிரி சீனா கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஒன்று இருக்கு. எக்கனாமிக்கலி டேட்டா வச்சு பாக்குறப்ப வந்து அதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி. இன்னைக்கு வந்து எக்கானமியில பாத்தீங்கன்னா அமெரிக்கா இருக்கும் இடம் வேற, சீனா இருக்கும் இடம் வேற, ரஷ்யா வந்து ரொம்ப கம்மியா தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால ரஷ்யா வந்து அமெரிக்கா கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படின்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அது தவிர ரெண்டாவது வந்து ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்குமான வர்த்தகம் கிட்டத்தட்ட நின்றுச்சு. இன்னைக்கு நிலைமைக்கு வந்து வர்த்தகமே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொன்னா சீனா வந்து ட்ரில்லியன் கணக்குல வர்த்தகம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ரஷ்யா வந்து பில்லியன் கூட பண்ணல. 850 மில்லியன்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் கூட எசென்சியல் திங்ஸ் மட்டும்தான். ஸோ வர்த்தகமும் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி ரஷ்யா கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து டெமோக்ராட்டிக்
இல்ல, அந்த எப்ஸ்டைன் ஃபைல்ஸ்ங்கிறத வச்சுதான் நான் உள்ள போனேன். ரஷ்யால இவர் அசக பிசகா சில காரியங்கள் பண்ணி மாட்டின்ட்டார்.
அதுவும்
எலான் மஸ்கும் அதை சொல்லியிருக்காரு பப்ளிக்காவே.
ஆமா,
இப்போ நான் சொல்லிடுவேன் சொல்லிடுவேன்னு பூச்சாண்டி
இது நம்ம இந்தியால வந்து இந்த எந்த கவர்மெண்ட் வரணும்னா இந்த சுவிஸ் பேங்க் அக்கௌண்ட்டை நான் அக்கௌண்ட்டை ரிலீஸ் பண்றேன் ரிலீஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு 50 வருஷமா நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த வந்து இந்த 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 கிரைப் வாட்டர் விளம்பரம் மாதிரி எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து எல்லா அரசியல் கட்சியும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பையனும் வந்து சுவிஸ் பேங்க் அக்கௌண்ட்டை கொண்டு வந்தா தெரியல. அது மாதிரிதான் இப்ப எப்ஸ்டீன் ஃபைல் அமெரிக்கால ஆயிருச்சு. எப்ஸ்டீன் அங்கர் வந்து அவர் ஒரு காலத்துல வந்து ரொம்ப எல்லா அரசியல் பின்புலத்தோட இருந்தவர். அவர் வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவர் வந்து ஒரு ஐலாண்ட் வச்சு அந்த ஐலாண்ட்ல வந்து பெண்களுடன் சேர்த்து வைக்கிறதுக்கான
பால்ய கால அதாவது ஆமா, ரொம்ப கேவலமான விஷயம்.
பாலியல் இதெல்லாம் கேவலமான விஷயம்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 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 மாமா வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனா அங்க போகாதவங்களே இல்ல. அதாவது பில்கேட்ஸ்
ஆனா அங்க போகவே இல்லை. ஏன்னா அவர் வந்து ஆமா.
முதற்கொண்டு பில் கிளின்டன் எல்லா பெருந்தலைகளும் அங்க.
ஆமா. சோ அது என்னன்னா அந்த காலத்துல என்ன இந்த இதான் இத நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா? நான் உங்ககிட்ட சொன்னேன். கோட்டு சூட்டு போட்டு தலவாரித்தனம் பண்றது அப்படிங்கிறது இதுதான். சோ பணம் கொடுத்திருப்பாரு. இப்போ எப்ஸ்டீன் அப்படிங்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி வந்துட்டு ஒரு காலத்துல வந்துட்டு அரசியல் பின்புலம் இருக்கிற ஒரு பணக்கார ஆள். சோ அவர் வந்து எந்த பார்ட்டிக்கெல்லாம் வந்துட்டு பணம் கொடுக்குறாரோ, டைரக்டாவோ இன்டைரக்டாவோ அவரோட தொழில் மூலியமா பணம் கொடுத்துட்டு இருந்தாருன்னா அவங்க கூட எல்லாம் இவங்க போய் கை குலுக்குவாங்க. சோ இப்போ வந்து அவங்க கூட பணம் எடுத்திருப்பாங்க. அவங்க ஐலாண்டுக்கும் போயிருக்கக்கூடிய சாத்தியக்கூறு உண்டு. நான் அந்த ஐலாண்டுக்கு போனவங்கலாம் இந்த மாதிரி தப்பான காரியத்தில் தான் ஈடுபட்டாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. அதுதான் அந்த அந்த தீவுக்கு அழைச்சு போயிருக்காங்க. அந்த தீவுக்கு வந்து பிளைட்ல போயிருக்காரு, பில்கேட்ஸ் போயிருக்காரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நான் இது எப்படி பார்க்கணும்னா, இவங்க மத்த சமயத்துல இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஸோ அவர் ரஷ்யாவுக்கு போயிருக்காரோ இல்ல எந்த ஐலாண்டுக்கு போயிருக்காரோ அப்படின்லாம் ஒன்றும் அது வந்து போயிருக்காருன்னு சொல்ல முடியும். அங்க நீங்க வீடியோ கேமரா வச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்னு காட்டினா ஒழிய அது ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ அது வரைக்கும் இவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த ரஷ்யா இன்ஃபுளுன்ஸும் அதே மாதிரி தான். ரஷ்யாவுக்கு வந்து எந்த காரணமும் இல்லை. எப்ஸ்டீன் கூட போயிருந்தார், இப்ப வந்து பிளைட்ல போயிருந்திருக்காரு, பிளைட் டிக்கெட் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் மோஸ்ட்லி பிரைவேட் ஜெட்லாம் பறந்துருப்பாங்க. பட் நீங்க பிரைவேட் ஜெட்ல கூட லாக்ஸ் எல்லாம் எழுதியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொண்டு வரது வந்து அவ்வளோ கஷ்டமான காரியமே இல்லை. நீங்க வந்து பிரைவேட் ஜெட் இங்க இருந்து நீங்க போச்சுன்னா நீங்க வந்து அந்த ஷீட் எழுதணும், அந்த ஷீட் எழுதி சப்மிட் பண்ணணும்.
இல்லையே, அவர் போனதுங்கிறதுல யாருக்குமே சிக்கல் இல்லை. அங்க போய் அவர் வந்துட்டு நான் சும்மா பேசினேன், பழகினேன், சாப்பிட்டேன், வந்தேங்கிறதோ அதோட நிறுத்தினாரா, இல்ல அவரும் தகாத காரியங்கள் பண்ணாரா, அதாவது அருவருக்கத்தக்க செய்கைகள் செய்தாராங்கிறதுலதானே கேள்வி.
கரெக்ட்.
எல்லாருமே அதான் சொல்றாங்க. இப்ப பில்கேட்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே நான் போனேன், பழகினேன், அவங்க கூப்பிட்டாங்க, ஒரு பார்ட்டி இருந்தது, அந்த பார்ட்டியில என்ன பண்ணாங்கன்னு எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது தான் அவரோட நிலைப்பாடா.
பட் அதான், ஆனா அது வந்து நீர்த்து போன வாதம். இது வந்து தான் இப்ப இந்த ஃபைட்ல வந்துட்டு கடைசிய ஆயுதமா என்ன நான் பாரு இது உன்னை வந்து தாக்குறேன் பாரு அப்படின்னு மஸ்கு போட்ட அந்த ஆயுதம் தான் அது. அதுக்கு அவரும் ரெஸ்பாண்ட் பண்ணலன்னு தான் நினைக்கிறேன். யாரும் ரெஸ்பாண்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். இது அவரோட கூட சேர்ந்து இருக்கிறவங்களாம் ரெஸ்பாண்ட் பண்ண, ட்ரம்ப் அந்த விஷயத்துக்கு டைரக்டா ரெஸ்பாண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பட் இது நான் சொன்ன மாதிரி அரசியல்ல வந்து நீங்க ஒருத்தர் மேல சாக்கடை வீசணும்னா நீ எப்ஸ்டீன் ஃபைல்ல போயிட்டு வந்தா அப்படின்ட்டுருவாங்க. இது வந்து காலகாலமா வந்து கிளின்டன் மேலையும் போட்டாங்க, பில்கேட்ஸ் மாதிரி ஒரு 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 தொழில் நுட்பவியலர் மேலையும் போட்டாங்க. சினிமா உலகத்துல இருக்கிற அது அந்த மாதிரி எப்ஸ்டீனோட பார்ட்டிக்கு போகாதவங்களே கிடையாது ஆல்மோஸ்ட். அந்த சமயத்துல ஹூஸ் ஹூஸ் ஆஃப் மூவி.
அது இருக்கட்டும். ஆனா இப்போ பொதுவாவே பார்த்தாலே மஸ்க் வந்துட்டு ஒரு ட்விட்டர் அவர் வாங்கின உடனே அவர் வந்து என்ன என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் சுதந்திரமாக்குவேன், அதாவது அவரோட ஓப்பன் சோர்ஸ் பத்தின பாசமும் ரொம்ப வெளிப்படையான பாசம் கொண்டது, எல்லாத்தையுமே திறந்த மூலமாக்குவேன், எல்லாத்தையுமே திறந்த விஷயமாக்குவேன், எல்லாத்தையுமே வெளிப்படையா பண்றேங்கிறது ஒரு மஸ்கோட அணுகுமுறை. ட்ரம்ப்போட அணுகுமுறை அதுக்கு கொஞ்சம் எதிர்சாரியா நான் பாக்குறேன். நீங்க எப்படி இதை பாக்குறீங்க? ட்ரம்ப் வந்து எப்பவுமே விஷயத்தை வெளில சொல்லாம நான் நாளைக்கு என்ன பண்ணுவேன்னு அவருக்கே தெரியாதா? இல்ல அவர் 2 நாள் கழிச்சு என்ன டாரிஃப்ல இருக்கட்டும் மற்ற விஷயங்களா இருக்கட்டும், அவர் எப்பவுமே மறைத்து, அதாவது ஒரு போக்கர் மாதிரி ஒரு மறைந்திருந்து நான் என்ன பண்ண போறேங்கிறத வெளியில சொல்லாம பண்ணக்கூடியவர். அது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கிற மோதலா இது?
உண்மையா சொல்ல போனா அந்த ட்ரம்ப் வந்து ஏன் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்து ட்ரம்ப்பை பார்த்து பயப்படுறாங்கன்னா, அவரு வந்து எப்பவுமே சொன்னதுதான் செய்வாரு. ஆனா சொன்னதை செஞ்சிருவாரு. ஸோ இப்போ வந்து அவர் இந்த டரிஃப் அறிமுகப்படுத்துறதாகட்டும், இப்ப இந்த கிராக் டவுன் ஆஃப் இமிக்ரேஷன் ஆகட்டும், இது எதுவுமே அவர் வந்து ரேலிஸ்ல சொல்லாது இல்லை. அவரோட மேனிஃபெஸ்டோல வந்து கிளியரா வந்து நான் இதெல்லாம் பண்ணுவேன், இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரோட சப்போர்ட்டர்ஸ்க்கு வந்து ட்ரம்ப் கிட்ட பிடிச்சது அதான். இதுக்கு முன்னால இருந்த ரிபப்ளிகன்ஸ்லாம் வந்து பயங்கரமா சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க. ரிபப்ளிகன்ஸ் மட்டும் இல்லை, டெமோக்ராட்ஸ் கூட. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒபாமா ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னா, அவர் வந்து நான் வந்து யூனிவர்சல் ஹெல்த் கேர் கொண்டு வருவேன்னு சொல்லி சொன்னாரு. அவரோட முதல் பதவி காலத்துல அது கொண்டு வரவே முடியல. கொண்டு வர அவர் முயற்சியும் செய்யல. ஏன்னா அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, முதல் 4 வருட பதவி காலத்துல கொண்டு வந்திருந்தாங்கன்னா ரெண்டாவது பதவி காலத்துல ஜெயிக்க முடியாம போயிருமோன்னு ஒரு பயம் இருந்துச்சு ஒபாமாக்கு. ஸோ கிரக்மன் போன்ற எக்கனாமிஸ்ட் எல்லாம் வந்து அதை ரொம்ப சுட்டி காட்டி சொல்லியிருந்தாங்க. இதை வந்து நீங்க முதல் பதவி காலத்திலேயே கொண்டு வந்திருந்தீங்கன்னா, குருக்மன் படி சொல்லியிருந்தாங்கன்னா ரெண்டாவது பதவி காலத்துல அதை நிலைநிறுத்தி இருக்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து ஆல்மோஸ்ட் ஒபாமா கேரை வந்து ஒழிச்சு கட்டிட்டான்னு தான் சொல்ல முடியும். இன்னைக்கு வந்து ஒபாமா கேர், ஒபாமா அறிமுகப்படுத்தின ஹெல்த் கேர் அந்த ஃபார்ம்ல இல்லவே இல்லை. அதுல இருக்கிற ஓட்டைகளை எல்லாம் ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சு ஒபாமா கேர் ஷட் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆனா ட்ரம்ப் அப்படி இல்லை. ட்ரம்ப் வந்து வெரி கிளியரா வந்து நான் இதெல்லாம் போடுவேன்னு சொன்னாரு. அதே மாதிரி அவர் துரித ஆக்ஷன், எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. வந்து முதல் வாரத்துல வந்து ஒரு 100 எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸ் போட்டு தாளிச்சு எடுத்துட்டாரு மக்களையெல்லாம். மக்களை அப்படின்னா, ஆனா அது எல்லாமே அவர் சொன்னதுதான். நான் இதெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்தாரு, இதெல்லாம் பண்ணினாரு. அதே மாதிரிதான் ட்ரம்ப் மஸ்குக்கும் என்னன்னா, அவர் வந்து இந்த டாஜ்ல வந்துட்டு நான் வந்து இதெல்லாம் பண்ணுவேன், இந்த எஃபிஷியன்சி எல்லாம் பண்ணுவேன், இதெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும். ஸோ என்ன பொறுத்தளவு ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு கிளியர் அஜெண்டா. இப்போ நீங்க அவங்க ரெண்டு பேரும் பிசினஸ் மேன். அதனாலதான் வந்து நீங்க பாத்தீங்கன்னா மற்ற அரசியல்வாதிகளுக்கும் பிசினஸ் மேனுக்கும் என்ன வித்தியாசம்னா, நீங்க ஒரு கிளியர் அஜெண்டா வச்சுப்பீங்க. ஒரு அந்த மீட்டிங் போறீங்க, அதுல போய் எல்லாம் கன்ஃபார்ம் பண்றீங்கன்னா அந்த மீட்டிங் அஜெண்டால செக் லிஸ்ட் மாதிரி டக் டக் டக்குன்னு செக் பண்ணிட்டே வருவாங்க. ஸோ மஸ்கால அவர் சொன்ன மாதிரி வந்து ட்ரில்லியன்ஸ் ஆஃப் டாலர் காப்பாற்ற முடிஞ்சுதுன்னா மேபி not. But ஆனால் அவர்னால வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் மில்லியன் சேமிக்க முடிஞ்சுது. அதே மாதிரி ட்ரம்ப் வந்து இமிகிரேஷன் பாலிசி கிராக் டவுன் ஆகட்டும், டரிஃப்ஸ் ஆகட்டும், இதெல்லாமே வந்து அவர் சொன்னதுதான். ஸோ என்ன பொறுத்தளவு வந்து ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு விதத்துல வந்து ரைட் இயர்ஸ், அதாவது சொன்ன விஷயத்த செஞ்சிருவோம் அப்படின்னு வந்து ஒரு ரஜினிகாந்த் வழியில போறவங்க தான்.
சரி, இப்போ மீண்டும் ஒரு கான்ஸ்பிரசி தியரி. அதாவது ஜேடி வான்ஸை நிலைநிறுத்த தான் இவ்வளோ முயற்சிகளை எல்லாரும், அதாவது மொத்த நம்ம இந்த 1% சொல்றதா இருக்கட்டும், இல்ல கபால்னு சொல்றதா இருக்கட்டும், அவங்க வந்துட்டு Donald Trump ஐ கூடிய சீக்கிரம், அவர் பாவம் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு 2 நாள் முன்னாடி படியில ஏறும்போது கீழே விழுந்துட்டார். அதாவது சமாளிச்சு திரும்ப மேல போயிட்டார். ஆனா அந்த மாதிரி அவரோட உடல்நிலையை முன்வைத்து ஜேடி வான்ஸை அடுத்து ஆக்க போறாங்க. அதுக்கு தான் எலான் மஸ்க் இப்ப வெளியில போயிருக்கார். ஜேடி வான்ஸை அவர் திரும்ப கூட்டின்னு வந்துருவார். அதாவது இவரை நீக்கிட்டு, ட்ரம்ப்பை எப்படியாவது நீக்கிட்டு அப்படின்னு ஒரு இது ஓடிட்டு இருக்கு, தியரி ஓடிட்டு இருக்கு.
அதுவும் கான்ஸ்பிரசி தெரியுது. ஏன்னா இது ஜேடி வான்ஸ் வந்து இப்போ நீங்க அந்த ஜெலன்ஸ்கி இங்க வந்தப்பவே வந்துட்டு நீங்க வந்து மரியாதையா சரியான உடை கோட் சூட்லாம் அணிந்துட்டு வரல அப்படின்னு ஜேடி வான்ஸ் சொன்னப்போ வந்துட்டு almost it is sealed, the fate of next presidential candidate for Republican is sealed அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜேடி வான்ஸ் தான் அடுத்த ரிபப்ளிகன் கேண்டிடேட் அப்படிங்கிற அன்னைக்கே முடிவாயிருச்சு. ஸோ ரூபியோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரூபியோவை விட ஜேடி வான்ஸுக்கு தான் இன்னைக்கு நிலைமைக்கு ஜிஓபிக்கு இருக்கு. ஸோ அதுக்கு வந்து மஸ்க் தனியாக ஒன்றும் புதுசாக பண்ண வேண்டியதே இல்லை. அவர் போய் இப்போ இப்படி இல்லைனாலும் கூட இன்னொரு இப்போ ஏற்கனவே வந்து 6 மாசம் முடிஞ்சு போச்சு அவர் பதவி ஏற்று. இனி ஜூன் வந்துருச்சு, அவர் ஜான்வரியில பதவி ஏற்றாரு, 6 மாசம் முடிஞ்சிருச்சு. இன்னொரு 3 வருஷம் தானே. ஜேடி வான்ஸுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் அவசரம் இல்லை. JD Vance is still young.
இல்ல, ஆனா இதோட உண்மையான, அதாவது உண்மையான உண்மைங்கிறது இல்ல, கான்ஸ்பிரசி தியரிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, கூடிய சீக்கிரம் ட்ரம்ப்பை நீக்கிட்டு, கூடிய சீக்கிரம்னா ஒரு 6 மாதங்களுக்குள்ள நீக்கிட்டு, எப்படியாவது நீக்கிட்டு அந்த இடத்துல ஜேடி வான்ஸை பொம்மையாக்கிடுவாங்க. அப்ப எலான் மஸ்க் திரும்ப அந்த மாதிரி பண்ணதான் அவர் வந்துட்டு இந்த மாதிரி முயற்சிகளை முன்வைக்கிறார். நீங்க அதுவும் ஒரு தியரி தான்.
அது ஒரு தெரியும்.
ஆனா
அந்த என்ன பொறுத்தளவு ஜேடி வான்ஸ் வந்து அன்னைக்கு இப்போ போன ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு போட்டிருந்தாரு. இல்ல இல்ல இந்த ஃபியூடு ரெண்டு பேருக்கான சண்டை ஆரம்பிச்சு ஜேடி வான்ஸ் அவங்க சொந்தக்காரங்க யாரோ இப்போ ஒரு பையன் கூட பக்கத்துல உட்காந்து நாங்க ஒரு டின்னருக்கு வந்திருக்கோம், இன்னைக்கு பேசுறதுக்கு ஒன்றும் விஷயமே இல்லை அப்படின்னாரு. ஸோ that means that இந்த விஷயம் இந்த ஃபியூடெல்லாம் எனக்கு ஒரு மேட்டர் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஜேடி வான்ஸ் அப்படிங்கிற வந்து இன்னைக்கு வந்து அவர் படிச்ச ஒரு எலைட் குரூப் தான். அவர் படிச்சது வந்து அவர் படிச்ச பல்கலைக்கழகம், அவர் ஒய்ஃப் இருக்கிற
என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க? நீங்க இது பாத்தீங்களா இல்லையா? நெட்ஃபிளிக்ஸ்ல அவரு அது பேர் என்ன, செருப்பு இல்லாம நடந்திருக்காரு, அது பேர் என்ன, அடுத்த வேலை சோறு இல்லாம அந்த படத்தை போய் பாருங்க, அவர் எழுதின புக்கை படிங்க.
இல்ல அந்த புக்கு படிச்சிருக்கேன், அதான் சொல்றேன். அதான் சொன்னேன், அந்த மாதிரி இருந்தவர் வந்து இன்னைக்கு எலைட் ஆயிட்டாரு. அவர் வந்து என்னன்னா ஒரு he is groomed to be the president now. So அவருக்கு வந்து மஸ்க் ஓட உதவி தேவையில்லை அப்படிங்கிறத சொல்ல வரேன்.
சரி சரி, மஸ்குக்கு என்ன தேவை? மஸ்கு பாவம் இப்போ எல்லா இடத்துலயும் அடி வாங்கிட்டு இருக்காரு. ஸ்பேஸ் எக்ஸ் கூட ஏதோ ஒண்ணு சரியா போல, ஒரு 2 நாளோ ஒரு வாரம் முன்னாடியோ என்னவோ ஒரு கேப்சூல் வெடிச்சிடுச்சு கிளம்புறதுக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் டெஸ்லா மக்கள்லாம் முன்னாடி இந்தியர்கள் மட்டும்தான் இப்போ டெஸ்லா வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன், டெமோக்ராட்ஸ் வாங்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அவரோட எலக்ட்ரானிக் வெஹிக்கிள், சாரி இந்த வெஹிக்கிள் மேல இருக்கிற இந்த இதுவும் ரத்து பண்ணிட்டாரு.
அது இதெல்லாம் இந்த கான்ஸ்பிரசில ஒரு அளவுக்கு உண்மையா இருக்கிற, உண்மைக்கு க்ளோஸா இருக்கிற மாதிரி ஏன் இது இருக்குன்னா, இந்த ரெண்டுமே ஒரு நாடகம். மஸ்கும் ட்ரம்ப்பும் சேர்ந்து ஒரு நாடகம் நடத்தி மஸ்குக்கும் இந்த கவர்மெண்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனாங்கன்னா, டெஸ்லாவை இந்த மாதிரி எரிக்கிறது, டெஸ்லாவோட சேல்ஸ் கம்மியாகிறது ஓரளவுக்கு நிற்கும் அப்படின்றதான் அவங்க இது. ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு நாடகத்தை அரங்கேற்றணும், அதாவது ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு சும்மா இருந்துட்டு நான் உங்க கூட அக்கா, நான் உங்க கூட அக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சா வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க இல்லையா? ஸோ அதை நம்பகத்தன்மையை எதிர்க்க இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக இந்த பர்சனல் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம், அது ஒரு கான்ஸ்பிரசி தியரி இருக்கு. ஸோ எனக்கு பொறுத்தளவு கான்ஸ்பிரசி தியரியில வந்து நம்ம பிலீவ் பண்ணிட்டு அதுக்கு போக வேண்டியதில்லை. அப்ப இருக்கிற கான்ஸ்பிரசி தியரியிலேயே இது கொஞ்சம் வந்து உண்மைக்கு க்ளோஸா இருக்கு. ஏன்னா மஸ்குக்கு வந்து இங்க மட்டும் சேல்ஸ் இல்ல, வேர்ல்டு ஓவர்ல இருக்கிற லெப்டிஸ்ட் எல்லாம் வந்துட்டு எல்லாமே இந்த எலக்ட்ரிக் கார்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இன்னொரு விஷயம் என்னன்னா, எலக்ட்ரிக் கார்ஸ் வந்து முக்கியமா வந்து லெஃப்ட் பார்ட்டி தான் வாங்குவாங்க. நீங்க ரைட் விங்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து நிறைய ரூமோட நிறைய ஒரு அதிகமான ரெப் இருக்கிற ஒரு F-150, Ford 150 அந்த மாதிரி வண்டி வாங்கிட்டு கேலனுக்கு வந்து 10 மைல் கொடுக்குற ஹம்மர் மாதிரி வெஹிக்கிள் ஓடுறது தான் அவங்களுக்கு பிடிக்கும். அவங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் என்னைக்குமே பிடிச்சது இல்லை. ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிள், இந்த கிரீன் பார்ட்டி, இந்த கிரீன் விஷயங்கள்லாம் வந்துட்டு மோஸ்ட்லி லெப்டிஸ்ட் பார்ட்டி தான். ஸோ அதனாலதான் இவங்கெல்லாம் எலனோட இது வந்து கார் வாங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்க வாங்குறது குறைஞ்சிருச்சு. ஸோ அதனால வந்து இந்த ஒரு ஃபியூர் போயிட்டு பாரு, நான் வந்து ட்ரம்ப் எப்படிலாம் எதிர்க்கிறான் பாரு, நானும் உங்களோட ஆட்கள் தான் அப்படின்னு சொல்லி திரைமறைவுல வந்து ரெண்டு பேரும் கை குலுக்கிட்டு, ஆனா வெளியில வந்துட்டு பாரு நான் வந்து ட்ரம்ப்போட பில் எதிர்க்கிறேன், ட்ரம்ப்போட பிரசிடென்சி இருக்கிறேன், அவருக்கு இது பண்றேன் அப்படி இது பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த ஃபால் அவுட் ரெண்டு பேருக்கான ஃபியூட் வந்துட்டு இவ்வளவு தூரம் விலகி போறது, இவ்வளவு சீக்கிரமா நடக்கிறது வந்து ரொம்ப காமிக்கலா இருக்கு, ஒரு ஸ்டேஜ் நாடகம் மாதிரி இருக்கு. பட் அதான் ட்ரம்ப் பாத்தீங்கன்னா
ஆனா எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒண்ணு, அதாவது இப்போ ஸ்டீவ் பேனன் வந்துட்டு விலகி போனார். அதாவது ட்ரம்ப்போட முதல் காலகட்டத்துல அவரோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், எக்ஸான் மொபைலோட சிஇஓவா இதாவோ இருந்தவரும், அதாவது கொஞ்ச காலம் கழிச்சு இது வந்துட்டு ஓரளவு அரசியல்ல நடக்கிறது. அந்த மாதிரி ஒரு பெரிய ஆளுமைகள் ஆரம்பத்துல இருக்காங்க, அதுக்கப்புறம் விலகி போறதுங்கிறது சகஜம்தான். என்னோட கடைசி கேள்வியை நான் கேட்க நினைச்சது, தேர்ந்தெடுக்கப்படாத பணக்காரர்கள், அம்பானியா இருக்கட்டும், நம்ம ஊர்ல, இந்தியால, நம்ம ஊருங்கிறது இல்ல, இந்தியால நம்ம இந்த ஊர், தேர்ந்தெடுக்கப்படாத பணக்காரர்களுக்கு அரசியல் உரையாடல்ல இவ்வளவு தூரம் சக்தி அதிகாரம் எல்லாம் கொடுக்கறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது கொடுக்கறது இல்ல. இப்போ நீங்க ஒரு எக்கனாமிக் பாலிசிஸ் போடுறப்போ வந்துட்டு அந்த பெரிய கம்பெனிஸோட உதவி உங்களுக்கு தேவைப்படுது. நீங்க வந்து அதானியை குறை சொல்லும் காங்கிரஸ் வந்து ஒரு காலத்துல ரிலையன்ஸ் கூட கூட்டணி வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா நீங்க எக்கனாமிக் பாலிசிஸ் போடுறப்போ வந்துட்டு அந்த இடத்துல ஒரு ஜெயண்ட் அமௌண்ட் ஆஃப் மணி வந்து நீங்க மூவ்மெண்ட் பண்ண வேண்டியப்போ இந்த பெரிய பணக்காரர்களோட தேவை உங்களுக்கு தேவைப்படுது. இன்னைக்கு வந்து ஏன் வந்து ட்ரம்ப் எவ்வளவுதான் இந்த பணக்காரர்களுக்கு எதிராக சண்டை போட்டாலும் அவர் பதவி ஏற்ற உடனே வந்துட்டு டெக்னாலஜி கம்பெனிஸ் டாப் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு பேசுறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒருத்தரோட தேவை ஒருத்தர் தேவை, இது தேவை. இன்னைக்கு வந்து அவர் வந்து ஆப்பிள் கம்ப்யூட்டரை கூப்பிட்டு நீங்க வந்து இந்தியால ஐபோன் தயாரிக்க வேணாம்னு சொன்னீங்கன்னா அது கேட்கக்கூடிய நிலைமையில குக்கும் இருக்காரு. எனக்கு இந்த இடத்துல வந்து யூரோப்ல வந்து அநியாயமா டரிஃப் விதிக்கிறாங்க, அதை நீங்க குறைச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு போய் அவர் வந்து ட்ரம்ப் கிட்ட கேட்கற கூடிய உரிமையும் அவருக்கு இருக்கு. ஸோ ஒரு நாடு அப்படிங்கிறது வந்து எப்பவுமே காலங்காலமா கோத்துட்டு போறதுதான். இதை வந்து ஒரு பெரிய விஷயமா சொல்ல வேண்டியதில்லை. இதுதான் இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும்னா, கமலா ஹாரிஸ்க்கு வந்து இப்ப இந்த ட்ரம்ப்புக்கு வந்து இவர் வந்து 250 மில்லியன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கமலா ஹாரிஸ்க்கு $1 பில்லியன் கொடுத்திருக்காங்க இதே பணக்காரங்க. ஜார்ஜ் சோரோஸ் கொடுத்திருக்காரு. இப்ப இந்த ஜார்ஜ் சோரோஸோட டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு எவ்வளவோ பணம் கொடுத்திருக்காரு. அந்த பணத்தை வந்து இந்தியால எலெக்ஷனை தடுத்து நிறுத்துறதுக்கு அதோட ரிசல்ட்ஸை மாத்துறதுக்கெல்லாம் கூட அவர் பணம் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி பணக்காரர்கள் வந்து அவங்களுக்கு தேவையான மாதிரி கவர்மெண்ட் இருக்கணும்னு மாற்றி அமைக்கிறது வந்துட்டு காலம் தொட்டு நடந்துட்டு இருக்கு. மேஷாவிலியன் காலத்துல இருந்து நடந்துட்டு இருக்கு, அதுக்கு முந்தின காலத்துல இருந்து கூட நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை வந்து சும்மா இன்னைக்கு புதுசா வந்துட்டு மஸ்க் பண்றாரு அப்படின்னு சொல்றா. ஒரு காலத்துல வந்து இந்த டிஓஜே வந்துட்டு மைக்ரோசாஃப்டை பிரிக்கணும்னு நினைக்கிறப்போ பில் கேட்ஸ் வந்து கிளின்டன் கிட்ட தான் ஓடி போனாரு, அவர் பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி வந்து H1B quota வந்து ஒரு காலத்துல 65K தான் இருந்துச்சு. பில் கேட்ஸ் அதை ரேலி பண்ணி அது வந்து 195, அதாவது 3 மடங்கா உயர்த்தினாரு H1B numbers. So இதெல்லாம் வந்து காலகாலமா நடந்துட்டு இருக்கிறது தான். இதை வந்து ஒரு பெரிய விஷயமா இந்த பார்ட்டி வந்து அந்த பார்ட்டி குற்றம் சொல்றது, அந்த பார்ட்டி இந்த பார்ட்டி குற்றம் சொல்றதெல்லாம் வந்துட்டு ரொம்ப காமிக்கலா தான் இருக்கு. அது நடந்துட்டு தான் இருக்கும், அதை தடுக்கலாம் முடியாதுன்னு தான் நினைக்கிறேன் நானு.
Super super. இந்த வீடியோவை டெலீட் பண்ணிடாதீங்க. ஏன்னா எலான் மஸ்க் டெலீட் பண்ணிட்டாரு அவரோட ட்வீட்டை, எப்ஸ்டைன் ஃபைல்ஸை நான் கொடுப்பேன்னு சொன்னதை.
<laughs>
இல்ல, அதை நீங்க இனிமே ஸ்கிரீன்ஷாட் வழியா தான் நீங்க பார்க்க முடியும். நம்ம வீடியோ கொஞ்ச நாளாவது இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லாம் டெலீட் பண்ணாம நம்ம கருத்தை முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்போம்.
<laughs>
முடிவான கருத்துக்கள் டாக் ஜட்ஜில சொல்லுங்க.
முடிவான கருத்துக்குன்னா நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஒரு என்ன பொறுத்தளவு வந்து இன்னும் ஒரு நாடகத்தனமா தான் நடந்துட்டு இருக்கு இதெல்லாம். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இது எலன் மஸ்க் என்ன மோட்டிவ்னு பார்க்கணும். எலன் மஸ்க் வந்து இங்க வந்து பிரசிடென்ட் ஆக முடியாது. ஏன்னா அமெரிக்க இதப்படி சட்டத்திட்டத்தின்படி வந்து நீங்க வந்து இந்த ஊர்ல பிறந்து
விவேக் ராமசாமி, விவேக் ராமசாமி, விவேக் ராமசாமி
<laughs> அவரையும் மஸ்க் துரத்தி அனுப்பிட்டாரு. அவர் ஒஹாயோல கவர்னர் ஆகணும்னு போயிட்டாரு அவரு.
வாயிலா பூச்சியாக்கி விட்டாரு.
<laughs>
ஷூஸ் போன சாரி, உங்களை இது பண்ணிட்டேன், எனக்கு உணர்ச்சி பொங்கிடுச்சு. நம்ம தமிழன், பச்சை தமிழன்.
ஏங்க பச்சை அவராச்சும் பச்சை, அதை விட பச்சை தமிழச்சியே வர்றான் கமலா ஹாரிஸ் வரதா இருந்துச்சு, அதையே நீங்க தடுத்து நிறுத்திட்டீங்க. உங்களை மாதிரி ட்ரம்ப் சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பாவம் அந்த அம்மா வந்துட்டு ஜனாதிபதி ஆக்காம தடுத்து விட்டுட்டீங்க. சோ அதுதான் வந்து பெரிய குறை. கமலா இருந்தாங்கன்னா முதல் முதல்ல போயிருக்கோம். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை பாரு, வேன்ஸும் அவங்க ஒய்ஃபும் நல்லா சாம்பார் வைப்பாங்களாமா, கூடிய சீக்கிரம் போய் அங்க போய் கறி ஆம்பூர் பிரியாணி பண்ணிடுவாங்க.
அது கொஞ்சம் காரசாரமா இருக்குங்க, அதெல்லாம் நம்மளுக்கு சரிப்படாது.
<laughs>
சரி, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க talkJUDGEல. தொடர்ந்து இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் பேச போறோம். முக்கியமான விஷயங்களை ஆழமாகவும் நகைச்சுவையாகவும் விரிவாகவும் பண்றதுக்கு உங்களோட ஊக்கம் தேவை. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.